மே தினம்தான் உழைப்பாளர்களுக்கு எட்டு மணி நேரம் என்று நேரம் ஒதுக்கி அதை உறுதிப்படுத்தினால் அந்த மே ஒன்றாம் தேதி அதை தான் சிறப்பாக உலகம் முழுவதும் கொண்டாடுகின்ற ஒரு விழா என்று சொன்னால் அது மே தினம் மட்டும் கொண்டாடப்படுகிறது. முதலெல்லாம் கண் தூங்குற நேரத்தோட முடிச்சுக்கிற நேரத்தில் வேலை செய்வாங்க தொழிலாளிகள். அவருடைய கட்டுமானத்தினால இவ்வளவு உயர் உயர்வு தமிழகம் இந்தியா உயர்ந்து என்று சொன்னால் அவருடைய கட்டுமான உழைப்பு தான் இவ்வளவு ஒரு உயர்வு ஏற்பட்டது. எனவே அப்படிப்பட்ட தொழிலாளர்களுடைய சேவையை போற்றுகின்ற வகையிலே இந்த மே தினம் ஒவ்வொரு ஆண்டும் நம்ம கொண்டாடி கொண்டிருக்கோம் என்று சொன்னால் உயர்வு
அது முதல்ல அந்த அரசு கவனம்.
போட்டுட்டும் தங்களுடைய குடும்பம் நன்றாக இருந்தால் போதும். மூன்று ஆண்டுகள் எந்த பணியும் செய்யல, எந்த பணியும் செய்யாம நாலு லட்சம் கோடி உலக வங்கிகளுக்கு கடன் வாங்கிட்டாரு. ஒரு ரோடு கூட போடல. மூணு ஆண்டுக்கு பிறகு ரோடே போட்டாங்க. ஆனா நாலே முக்கால் லட்சம் கோடி வாங்கி கோடியை வாங்கி எங்க பண்ணாங்க, எங்க பதுக்குனாங்கன்னு தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் நூத்தி இருபது டாஸ்மாக் கடை இருக்குது. நான் இதுல முதல்ல இருந்து ஆரம்பத்துல நாலாவது நாலு வருஷத்துக்கு முன்னாடி கூட சொல்லிட்டு இருக்கிறேன். அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் நூறு கடைக்கு பணம் கட்டி நூறு கடைக்கு மட்டும் தான் நடத்துறோம். திமுக ஆட்சி காலத்தில் இருபது கடைக்கு பணம் கட்டி நூத்தி இருபது கடைக்கு நடத்துறாங்க. அதுலேயும் போலியான சரக்கு, அரசுக்கு வரி இல்லாமல் கொண்டு வந்த சரக்கு. எப்படி பத்து மணிக்கு மேல் விற்கிறது, வெளியே வெளியே விற்கிறது. முதல்ல என்ன பண்ணாரு நம்ம ஆட்சி காலத்தில், அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் ஸ்டாலின் என்ன பண்ணாரு? மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்குது. நம்ம மின்சார கட்டணம் உயர்த்தல, சொத்து வரி உயர்த்தல, எதுவுமே பண்ணல. ஆனா போராட்டம் பண்ணாரு. ஆட்சிக்கு வந்த முதல் வேலை அதை செஞ்சார். சொத்து வரி உயர்த்தோடு மட்டுமல்ல, மின்சார கட்டணத்தை உயர்த்தோடு மட்டும் பன்மடங்கு பல்வேறு பல மடங்கு உயர்த்திட்டார். உயர்த்தோடு மட்டுமல்ல, மாசம் வருஷத்துக்கு ஆறு பர்சன்ட் அது பாட்டு ஆட்டோமேட்டிக் உயர்ந்தது. கேட்டா நாங்க வரி உயர்த்தவே இல்லை அப்படிங்கிறாங்க. பொய் சொல்லியே ஒரு நாடக நாடக கம்பெனி மாதிரி திமுக ஆட்சி ஒரு நாடகம் போடுற ஒரு கம்பெனி, நாடக கம்பெனி. அம்மா என்ன பண்ணாங்க? பெண்களுடைய கழுத்திலே ஒரு குண்டுமணி அளவு தங்கம் இருக்க வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்ட திட்டம் தாலிக்கு தங்கம். மாண்பு அம்மா அவர்கள் அரை பவுன் கொடுத்தாங்க. மாண்பு எடப்பாடி அண்ணா வந்து ஒரு பவுன் கொடுத்தார். தேர்தல் காலத்தில் அப்போது அம்மா அவர்கள் பதினாறுல தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி ஒரு பவுனாக மாற்றப்படும் என்று சொல்ல அம்மாவின் மறைவுக்கு பின்னாடி மாண்பு அண்ணன் அவர்கள் ஒரு பவுன் கொடுத்தாங்க. அந்த திட்டம் கிடப்பிலே போடப்பட்டது, அடியோடு நிறுத்தப்பட்டது. அதே போல மடிக்கணினி திட்டம், இளைஞர் சமுதாயம் ஒரு ஏற்றமிகு சமுதாயமாக உருவாக வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்ட திட்டம் மடிக்கணினி திட்டம், வந்து அதை கிடப்பில் போட்டாச்சு. பெண்களுக்கு தவ புதல்வன் திட்டம், தங்கமகள் திட்டம். தவ புதல்வனுக்கு ஆயிரம் ரூபாய், தங்கமகளுக்கு ஆயிரம் ரூபாய், மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பின்னாடி கடை, கஞ்சா கடை, கஞ்சா பொட்டலம், ஆபின், அந்த போதை மாத்திரை எல்லாம் பள்ளி குழந்தைகளுக்கு கொடுக்கிறார் ஸ்டாலின். ஏனென்று சொன்னால் ஒரு தமிழகத்தை எப்படி அவங்க அப்பா குடியார நாடாக மாற்றினாரோ அதே போல அதே அந்த மாதிரி வச்சிருந்தா மக்கள் ஓட்டளிப்பார்கள். தேர்தல் அது அமைதியா இருமாமா, கொஞ்சம் அமைதியா இருமா.
போட்டுருவாங்க, போதைக்கு வாங்கி ஓட்டளித்து விடுவார் என்று சொல்லி ஒரு சமுதாயத்தை கெடுக்கின்ற வேலையை இந்த ஸ்டாலின் அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆள் வச்சுக்கிறாங்க. கஞ்சா கடத்தலுக்கு ஒரு ஆள் வச்சிருக்கிறாரு. அதே போல கற்பழிக்கிறதுக்கு ஒரு செட்டு வச்சிருக்காரு. அதுக்கு தனித்தனி செயலாளர் போட்டிருக்காரு. கஞ்சா கடத்தலுக்கு அயலகணி செயலாளர் ஒருத்தர் ஜாபர் சாதி. இப்ப கற்பழிக்கு போனவங்க ஞானசேகரன் போட்டு அப்படி பல ஆள் போய் கைத்திட்டு வந்தா அந்த அவன் வீட்டுல போய் இந்த மாசம் ஒரு மணிக்கு சாப்பாடு பிரியாணி சாப்பிட்றாரு. எல்லாத்தோட அவனுக்கு இந்த மந்திரியோட எல்லாத்துக்கும் மந்திரியோட அவனுக்கு தொடர்பு இருக்குது. இப்படி ஒரு அவலமான ஆட்சி இப்ப பார்த்த சமயத்தில் கொலை, கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு ஒரு வாழ்வதற்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எந்த நேரம் அவங்களுக்கெல்லாம் உயிருக்கு ஆபத்தான நிலை என்று தெரியாது, சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சமயத்தில் இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோவை சிவகிரியில இரண்டு பேர் வெட்டி கொல்லப்பட்டிருக்கார்கள். இல்லை சர்வசாதாரண சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடக்கிறது. சர்வசாதாரணமாக கொலை கொலையெல்லாம் நடக்குது. எல்லாம் எல்லாமே அதில் திமுக உடன் உடனே இருக்கிறான். இதுக்கெல்லாம் காரணம் இந்த குடி. குடி முதல்ல நம்ம ஆட்சியில் இருக்கிறப்ப டாஸ்மார்க் மூட சொன்னார். கொரோனா காலத்தில் நான் டாஸ்மார்க் மூடித்தான் இருந்தது. டாஸ்மார்க் மூடி இருக்கிறப்ப கொரோனா காலத்துல விலை இல்லாமல் அனைத்து பொருட்களும் இரண்டு மடங்கு விலை, ரேஷன் கடையில் இரண்டு மடங்கு பொருட்கள் போட்டாங்க, விலை இல்லாமல் போட்டாங்க. அரிசியில விலை இல்லாமல் கொடுத்து அம்மா தான் கொடுத்தாங்க. இவரெல்லாம் அத்தனை வரி விதிச்சாச்சு. வரி விதிச்சு மக்களை நெருக்கின்ற குரலை குரல்வளை நெருக்கின்ற ஒரு அரசாங்கம் இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டு வருவது மட்டுமல்ல, மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத அரசாங்கம் இந்த பாதுகாப்பு நடந்து அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் விட வருங்கால சமுதாயத்தை சீரழிக்கின்ற செயலை இந்த அரசு இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. கஞ்சாவெல்லாம் சாதாரண கிடைக்கும். கஞ்சா அப்படின்னு அந்த போதை மாத்திரையெல்லாம் பள்ளியிலே கூட குழந்தைகளுக்கு சாக்லேட் வடிவில் மிட்டாயாக கிடைக்கின்ற ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கார் ஸ்டாலின் அவர்கள். இதெல்லாம் அவங்க குடும்பத்தாரும் அவங்க கட்சிக்காரர் செய்யறாங்க இந்த தொழிலை. அவங்க குடும்பத்தாருக்கு மாமல் கொடுத்த மாமல் கொடுத்துட்டு அந்த கட்சிக்காரர் செய்யறான். இவனா சாதாரண அந்த ஸ்டாலினை போய் பார்த்த ஜாபர் சாதிக்குன்னு ஸ்டாலின் ஸ்டாலினோட போய் போட்டோ வைக்கிறேன், ஸ்டாலினுடைய மனைவியோட போட்டோ எடுத்திருக்கிறேன், கனிமொழியோட போட்டோ எடுத்திருக்கிறேன், பக்கத்தால் போயிருன்னு. இப்படி ஒரு அசிங்கமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாண்புமிகு மக்கள் முதல்வர் எடப்பாடி அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்க நீங்கள் எல்லாம் இந்த உறுதி பூண்டு இந்த நேரத்தில் ஒரு சபதம் ஏற்க வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் மேயர் அன்புக்கு மிகுந்த மரியாதைக்கு உரிய அண்ணன் சேமா அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.